بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸலாத்து பதில் சொல்லுங்க. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, ரமதானுடைய பதினெட்டாவது நோன்பை நாம் நிறைவு செய்யக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே ரமதானுடைய அந்த மாதத்தை நாம் அடைந்து அந்த ரமதானுடைய இரண்டு பகுதிகள் அதை நாம் நிறைவு செய்யக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே அந்த மாதத்தின் மிக முக்கியமான பகுதி கடைசி இறுதி அந்த பகுதி என்பது மகத்தான பகுதிகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இரவுகளை, அந்த நாட்களை நாம் முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே நானும் நீங்களும் நம்மிடத்திலே ஒரு சுய பரிசோதனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாமெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே கையை வைத்து கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு ரமதானுடைய அந்த மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம்முடைய வாழ்நாளில் தந்து அதனுடைய முதல் பகுதி, இரண்டாவது பகுதி அவைகளை நாம் அடைந்து நமக்கு முடிந்த அளவு நாம் என்ன செஞ்சோம், வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டோம். அந்த ரமதான் மாதத்துடைய இறுதி பத்து நாட்கள் என்பது மகத்தான நாட்கள். அவைகளை நாம், அந்த நாட்களை நாம் சந்திப்பதற்கு நம்முடைய உள்ளம் தயாரான நிலையில் உள்ளதா? எப்படி நம்ம கேள்வி கேட்கிறோம்? அவதானிங்க, அவன் பேசிக் கொண்டிருக்கிறாங்க சொல்லுங்க. அவதானிங்க, சரியா? சரி. சொல்லக்கூடிய விஷயம் எவ்வளவு முக்கியமான விஷயம். நம்ம பேசிக் கொண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம குர்ஆனும் தேவையில்லை, ஹதீஸும் தேவையில்லை என்ற ஒரு எண்ணத்தை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆஹ் அன்புக்குரியவர்களே, அப்ப ரமதானுடைய கடைசி அந்த பத்து நாட்களை, பத்து இரவுகளை நாம் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோமா?
நம்முடைய உள்ளம் அந்த நாட்களை, அந்த இரவுகளை சந்திப்பதற்கு தயாரான நிலையில் உள்ளதா என்று நான் என்னிடத்திலே கேள்வி கேட்க வேண்டும், நீங்கள் உங்களிடத்திலே கேள்வி கேட்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் அல் குர்ஆனில் பல வசனங்களை பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலா நன்மைகளின் பக்கம் தனது அடியார்களை அழைக்கும் பொழுது, வணக்க வழிபாடுகளின் பக்கம் அடியார்களை அழைக்கும் பொழுது, சுவர்க்கத்தின் பக்கம், சுவர்க்கத்துடைய இன்பங்களின் பக்கம் மக்களை அல்லாஹ் தஆலா அழைக்கும் பொழுது விரைந்து வருமாறு சொல்கிறார். நீங்க ஜும்மாவுடைய தொழுகை எடுத்துக்கொள்ளுங்க. அல்லாஹ் தஆலா ஜும்மாவுடைய தொழுகைக்காக அழைக்கும் பொழுது எப்படி சொல்கிறான்? ஃபஸ்அவ் இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவின் பால் அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு நீங்கள் விரைந்து வாருங்கள். எப்படி வாங்க சொல்லுங்க? விரைந்து வாருங்கள். ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றி விட்டால் பூமியில் நீங்கள் உங்களுடைய சம்பாத்தியத்திற்காக வேண்டி, உங்களுடைய உழைப்பிற்காக வேண்டி விரைந்து செல்லுங்கள் சொல்லல. எப்படி சொல்றார்? தொழுகைக்காக, வணக்கத்திற்காக, திக்ருக்காக விரைந்து வாருங்கள். ஜும்மா முடிந்து விட்டால் ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வபதகு மின் ஃபத்லில்லாஹ், பூமியில் பறந்து சென்று உங்களுடைய உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்வுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, அதே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மைகளில் நீங்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொண்டு செய்யுங்கள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்தி வல் அர்த், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு அவருடைய சுவர்க்கத்தின் பக்கம், வானங்கள் பூமியை விட விசாலமா விசாலமான சுவர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, வஸ்ஸாபிகூன ஸாபிகூன், நன்மைகளிலும் வணக்க வழிபாடுகளிலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தின் பக்கமும் சுவர்க்கத்தின் பக்கமும் போட்டி போடக்கூடியவர்கள், போட்டி போடக்கூடியவர்கள். அல்லாஹ் இப்படி சொல்கிறார், போட்டி போட்டுக் கொண்டே இருக்கக்கூடியவர்கள் உலாஇகல் முகர்ரபூன், அவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், அல்லாஹ்வுக்கு மிக மிக நெருக்கமானவர்கள். அதே அல் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சுவர்க்கத்துடைய இன்பங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருவார். நம்ம ஒவ்வொருவருடைய டார்கெட், நம்ம ஒவ்வொருவருடைய நோக்கம் என்ன?
நமது உலக வாழ்க்கையில் நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்ந்து அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு முஸ்லிமாக வாழ்ந்து முஸ்லிமாக மரணித்து நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடன் நாம் சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான் நம் ஒவ்வொருவருடைய இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி அல்லாஹ் தஆலா ஒரு முஃமினுடைய இலக்குகளை அல் குர்ஆனிலே பேசும் பொழுது, சுவர்க்கத்தையும் சுவர்க்கத்துடைய இன்பங்களை பற்றி சொல்லும் பொழுது, அப்படி சுவர்க்கத்துடைய இன்பங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொண்டு வருவான். சொல்லிக் கொண்டு வந்து என்ன சொல்வான் தெரியுமா? வஃபீ ذَلِكَ ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன். இவைகளுக்காக, எவைகளுக்காக சொல்லுங்க, எவைகளுக்காக? சொர்க்கத்துடைய இன்பங்களுக்காக, சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக, அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அல்லாஹ்வுடைய பொருத்தம், இவைகளை நீங்கள் அடைந்து கொள்வதற்காக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன், போட்டி போடக்கூடியவர்கள் போட்டி போடட்டும் என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அல்லாஹ்வுடைய அருள், அவருடைய சுவர்க்கத்துடைய இன்பங்களுக்காக நாங்கள் போட்டி போடுகிறோமா? நம்முடைய உள்ளத்திலே எந்த அளவு ஆர்வம் இருக்கிறது? அன்புக்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்நாளில் இன்னும் ஒரு ரமலானுடைய பாக்கியத்தை தந்தார். எத்தனையோ மக்கள் நம்முடன் சென்ற ரமலானிலே நம்முடைய நம்முடைய உறவினர்களில், நமக்கு அறிமுகமானவர்களில், நம்முடைய ஊர் மக்களில், நம்முடன் நம்முடைய கம்பெனியில் வேலை செய்தவர்கள், எத்தனையோ சகோதர சகோதரிகள் இந்த ரமலானை அடையாமல், இந்த ரமலானை அடைவதற்கு முன்னாலே மரணித்து இன்று மண்ணுக்கு கீழால் கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சாரார். இன்னும் ஒரு சாரார் எப்படி? சென்ற ரமலானும் அதிலும் நம்மை போன்று சந்தித்தார்கள், ஆனால் எங்களை போன்று ஆரோக்கியமற்றவர்களாக இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டல், வைத்தியசாலையிலே உடல் நலம் சரியில்லாமல் நோயிலே படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நோன்பு பிடிக்க முடியாது, இரவு நேரத்தோடு ஈடுபட முடியாது, நின்று வணங்க முடியாது. அது அல்லாஹ்வுடைய சுன்னா. அவருடைய நிய்யத்துக்கும் அவர்களுடைய பொறுமைக்கும் அல்லாஹ் தஆலா நிச்சயம் அந்த நோயாளிகளுக்கு நன்மைகளை வழங்குவான். அன்புக்குரியவர்களே, ஆனால் அல்லாஹ் தஆலா இந்த ரமலானில் நாம் நோன்பு நோற்பதற்கு, இரவில் நின்று வணங்குவதற்கு, நன்மைகள் செய்வதற்கு நமக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். அது மட்டுமல்ல, மூன்றாவது என்ன தெரியுமா? பாதுகாப்பான சூழல். எப்படியான சூழல்? நாமும் இங்கே தொழில் செய்கிறோம் பாதுகாப்பான முறையில், பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமது ஊர்களிலே நமது குடும்பம் பாதுகாப்பான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நியமத்துகளை நாம் எப்பொழுதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா பல முஸ்லிம்களை நமது நம்முடைய கண்களுக்கு முன்னாலே சோதித்துக் கொண்டிருக்கிறார். உண்மையில் அவர்களுடைய பொறுமைகளுக்கும் தியாகங்களுக்கும் அல்லாஹ் தஆலா முழுமையான நற்கூலிகளை கொடுப்பார். நம்ம நேற்று கூட நியூஸ்ல பார்த்தோம், பலஸ்தீன் காசாவிலே அன்புக்குரியவர்களே பல நூறு மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். பலஸ்தீன் காசாவில் ஒவ்வொரு நாளும் அந்த முஸ்லிம்கள் ஒவ்வொரு வீட்டிலும், நம்ம வீடென்றே சொல்ல முடியாது, வெறும் கூடாரங்களிலே அகதி முகாம்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமது அந்த ஈமானிய உறவுகள் எப்படி போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல எந்த நேரத்துல என்னுடைய கணவனை தூக்கி கொண்டு செல்வார்களோ, நம்முடைய பெண்களை தூக்கி கொண்டு செல்வார்களோ, எந்த நேரத்திலே நம்முடைய வீட்டிலே குண்டு மழை பொழியுமோ, நம்முடைய சிறார்கள் உயிர்களை இழப்பார்களோ, எந்த ஒரு அத உறுதியற்ற நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா அவர்களுடைய பொறுமைக்கும் அவர்களுடைய தியாகங்களுக்கும் அல்லாஹு தஆலா நிச்சயம் அவர்களுக்கு கூலி கொடுப்பார். அவர்களுக்கு நம்ம துஆ செய்வோம். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கிய இந்த நியமத்தை பற்றி நம்மிடத்திலே கேள்வி கேட்பார். உன்னுடைய வாழ்நாளை அதிகப்படுத்தி தந்தேன், உனக்கு சரீர ஆரோக்கியத்தை தந்தேன், பாதுகாப்பான சூழலை தந்தேன், என்னை நீ சரிவர வணங்கினாயா? உனக்கு ரமலானுடைய பாக்கியம், ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள், கடைசி பத்து இரவுகள் அடையக்கூடிய சந்தர்ப்பத்தையும் தந்து நீ என்னை புறக்கணித்து விட்டால், அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நிலைமை மிக மோசமாக அமையும். அன்புக்குரியவர்களே, இப்படியான அல்லாஹ்வுடைய நியமத்துகளை, அல்லாஹ்வுடைய அருள்களை நம்முடைய உள்ளங்களுக்கு உள்வாங்கியவர்களாக நாம் அல்லாஹ்வுக்கு வாய் நிரம்ப, மனம் மனம் நிறைய அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவர்களாக, அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக நாம் இந்த கடைசி பத்தை கடைசி பத்து இரவுகளை சந்திப்பதற்கு தயாராக வேண்டும். அன்புக்குரியவர்களே, நீங்க பார்ப்பீங்க, காசாவுல பல வீடியோக்களை பார்த்திருப்பீர்கள். எப்படிப்பட்ட சோதனைகளை சந்திக்கக்கூடிய அந்த சகோதரர்கள், அந்த சகோதரிகள், அந்த அந்த பெரியவர்கள், அந்த முதியவர்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய சோதனை, சுப்ஹானல்லாஹ். ஆனால் அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வை புகழ்கிறார்கள்.
அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். நாம் இங்கே பல இன்பங்களை கண்டு கொண்டிருக்கிறோம், சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆரோக்கியத்துடன் தொழில்துறைகள் செய்து கொண்டிருக்கிறோம், நமது குடும்பங்களும் நமது ஊர்களில் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி செலுத்துவதற்கு நம்முடைய நாவும் தயாரில்லை. அல்லாஹ்வுடைய அருளை நினைத்து பார்ப்பதற்கு, மன நிறைவடைவதற்கு நம்முடைய உள்ளம் தயாரில்லை. சில சகோதரர் கேட்கிறார்கள், நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, அல்லாஹ் நமக்கு என்ன தந்திருக்கிறார்? அன்புக்குரியவர்கள், இது நன்றி கெட்ட வார்த்தைகள். நாம் அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்படுவோம். எனவே அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை, நன்மையான காலங்களை இறை வழிபாட்டிற்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக நாம் செலவழிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் வந்துவிட்டால் அவர்கள் யஜ்தஹிது ஃபில் அஷ்ர் மா லா யஜ்தஹிது ஃபி கைரிஹி. ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் அதனுடைய பத்து இரவுகளிலே எப்படி தெரியுமா, ஏனைய எல்லா நாட்களை விட, ஏனைய எல்லா காலங்களை விட மிக மிக கவனம் எடுத்து மிக மிக முயற்சி செய்து வணக்க வழிபாடுகளிலே முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். முழுமையாக வணக்க வழிபாடுகளை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அதற்காக தயாராகுவார்கள். நம்முடைய என்ன தயார் நிலை? நாம் கடைசி பத்து அந்த நாட்கள், அந்த பத்து இரவுகளுடைய மகிமைகளை விளங்கியிருக்கிறோமா? அல்லாஹு தஆலா தொண்ணூத்தி ஏழாவது அத்தியாயத்திலே சூரத்துல் கத்ர், அந்த அத்தியாயத்தில் ஆயிரம் மாதங்களை விட அந்த மகத்தான இரவுடைய சிறப்பை பற்றி சொல்கிறானே, அதனுடைய மகத்துவம், அதனுடைய கண்ணியம், அதனுடைய சிறப்புகள் நம்முடைய உள்ளத்துக்கு வருகிறதா? நம்ம கணக்கில்லாம இருக்கிறோம். இல்லாம ரஹிமரம், அல்லாஹ் நாடிய நல்லடியார்களை தவிர நல்லடியார்கள், நல்ல மக்கள் அந்த காலங்களை, அந்த இரவுகளை நன்மைகள் கழிப்பதற்கு இப்பொழுது இப்பொழுதே தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் மோஃபகீன்கள், அல்லாஹ்வினால் அருள் செய்யப்பட்டவர்கள். நம்முடைய நிலைமை நாம் சிந்தித்து பார்ப்போம். நபி அவர்கள் முழுக்க முழுக்க அந்த கடைசி பத்து நாட்களில் மஸ்ஜிதிலே இருந்து இஅ்திகாஃப் இருக்கிறார்கள். அந்த முழு இரவுகளையும் வணக்க வழிபாடுகள் உயிர்ப்பிக்கிறார்கள். தனது மனைவி குடும்பங்களையும் எழுப்பாட்டி வணக்க வழிபாடு ஈடுபடுத்த செய்கிறார்கள் என்றால், அன்புக்குரியவர்களே, நாம் அந்த பத்து இரவுகளை வணக்க வழிபாடுகள் கழிப்பதற்கு தயார் நிலையிலே உள்ளோமா?
ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு. அந்த இரவை அல்லாஹ்வுக்காக, அவனை வணங்குவதற்காக தொழுகையிலும் குர்ஆன் திலாவத்திலும் தௌபா பாவ மன்னிப்பிலும் துஆ இஸ்திக்ஃபாரிலும் கழிப்பதற்கு நாம் தயார் நிலையில் உள்ளோமா? ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு கோல் பண்றோம், நமது மனைவி பிள்ளைகளோட பேசுகிறோம், இதை பத்தி நாம மஷூரா செய்கிறோமா? இது நாம ஒவ்வொருத்தரும் நம்ம கேள்வி கேட்கணும். நாம் அவரை சுட்டி காட்டக்கூடாது, இவரை சுட்டி, நாம் ஒவ்வொரு நம்மை பற்றி, நம்முடைய நிலைமை பற்றி, நம்முடைய குடும்ப பொறுப்பை பற்றி அல்லாஹ் தஆலா நம்மிடத்திலே தான் கேள்வி கேட்பார். ஏன்? நாங்கள் தனியாக பிறந்து வந்தோம், தனியாக மரணிக்க போகிறோம், தனியாகத்தான் மண்ணறையிலே வாழப் போகிறோம். நாளை மறுமையில் தனிமையில் எழுப்பப்படுவோம், தனிமையில் விசாரிக்கப்படுவோம். எனவே ஒவ்வொருவரும் அவர் அவரிடத்திலே முஹாசபா, சுய விசாரணை செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் வீட்டுக்கு கோல் பண்ணும் பொழுது நமது மனைவிடத்தில் சொல்லிடுறோமா, கடைசி பத்து நாள் வருது, கடைசி பத்து இரவு வருது, ஆஹ் எவ்வளவு குர்ஆன் ஓதிக்கிறீங்க இதுவரைக்கும், நமது பிள்ளைகள் எவ்வளவு குர்ஆன் ஓதிக்கிறாங்க, ஆஹ் இரவு வணக்கங்களை சரிவர நிறைவேற்றுகிறீர்களா, நீங்கள் கடந்த காலங்களிலே செய்த பாவங்களுக்கு தௌபா செஞ்சிட்டீங்களா? நம்ம கேட்கிறோமா? உலக விஷயம் எல்லாம் பேசுறோம். பெருநாளைக்கு என்ன ட்ரெஸ் எடுத்தீங்க, ஒரு ட்ரெஸ் எடுத்தீங்களா, ரெண்டு ட்ரெஸ் எடுத்தீங்களா, அனுப்பின பணம் கிடைச்சிச்சா, இதெல்லாம் பேசுகிறோம். ஆனால் அன்புக்குரியவர்களே, ரமலானை அல்லாஹ் நமக்கு எதற்காக வேண்டி தந்தானோ, ரமலானுடைய கடைசி பத்து இரவுகளை நமக்கு அல்லாஹ் எதற்காக வேண்டி தந்தானோ, அதை பற்றி எந்த ஒரு கவனமற்றவர்களாக, ஒரு மகத்துவம் புரியாதவர்களாக, அலட்சியமானவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது நானும் நீங்களும் இந்த சந்தர்ப்பத்திலே நம்முடைய உள்ளத்திலே கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான வினா. ஐயாமன் மஅதூதா, Ramadan அந்த முழு மாதத்தை பற்றி எல்லாம் குறிப்பிடும் பொழுது என்ன முடியுமான சில நாட்கள், குறிப்பிட்ட நாட்கள் எல்லாம் சொல்கிறார். நம்ம சொல்றோமா இல்லையா? Ramadan Ramadan என்று சொன்னோம், இது பதினெட்டாவது நாள் ஆயிடுச்சு, இன்னும் பத்து பன்னெண்டு நாள் போனா Ramadan முடிஞ்சு, லைலத்துல் கத்ருடைய இரவு போயிடும். அல்லாஹ் தஆலா யாருக்கு அவருடைய உள்ளத்தால் தயாராகி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து அந்த பத்து இரவுகளையும் அடைய வேண்டும் என்ற துஆவுடன், முயற்சியுடன், கவனத்துடன் அந்த நாட்களை அடைந்து வணக்க வழிபாடுகள் கழித்தார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள், அவர்கள் வெற்றியாளர்கள், அவர்கள் அல்லாஹ்வினால் அருள் பாலிக்கப்பட்டவர்கள். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? மன் ஹுரிம ஹைரஹா ஃபகத் ஹுரிம. இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கு அந்த சூரத்துல் கத்ருடைய தஃசீர் அதனுடைய விளக்கத்தை உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது நபி அவர்கள் சொன்னாங்க, ஃபீஹி Ramadan மாதத்தில் லைலத்துல் ஒரு இரவு இருக்கிறது. லைலத்துல் கத்ரி கைருன் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. இவ்வளவு காலம் நம்ம வாழ்வோமா நமக்கு சொல்ல முடியாது. எண்பத்தி மூணு வருடங்கள் நாம் வாழ்வோமா இல்லையா என்று நமக்கு சொல்ல முடியாது. நம்ம இன்றைக்கு சோசியல் மீடியாவை எடுத்தா நிறைய செய்திகள், ஃபுஜிஅத்துல் மவுத், திடீர் மரண செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நோயாளிகள் மட்டுமல்ல, வயோதிபர்கள் மட்டுமல்ல, இன்னும் நிறைய வாலி அதான் வாலிபர்கள் திடீர் மரணத்தை அடைகிறார்கள். நம்ம பார்க்கிறோமா இல்லையா? நம்ம நினைச்சிருக்கிறோம் நம்ம நீண்ட காலம் வாழ போகிறோம். அன்புக்குரியவர்கள், நாம் யாருக்கும் சொல்ல முடியாது நாம் எப்ப மரணிப்போம். ஆனால் அல்லாஹு தாலா நமக்கு தரக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்த வேண்டும். அப்ப அந்த ஆயிரம் மாதங்கள் இரவை, அதை விட சிறந்த இரவை நாம் நல்ல முறையிலே கழிக்கவில்லை என்று சொன்னால், நபி அவர்கள் சொன்னார்கள், மன் ஹுரிம ஹைரஹா, அந்த லைலத்துல் கத்ருடைய இரவுடைய நலவுகளை, அதனுடைய நன்மைகளை, அதனுடைய பாக்கியங்களை யார் இழந்து விடுகிறார்களோ ஃபகத் ஹுரிம், அவர்கள் அனைத்து நலவுகளையும் இழந்து விட்டார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. எல்லா நலவுகளையும் இழந்து விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, எனவே நாம் இன்றே இந்த சந்தர்ப்பத்திலே பதினெட்டாவது நோன்பை திறக்கக்கூடிய இந்த நேரத்திலே நாம் ஒரு உறுதி எடுப்போம், ஒரு உண்மையான நீயத்தை நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்திக் கொள்வோம். நானும் எதிர்வரக்கூடிய அந்த கடைசி பத்து நாட்கள், அந்த கடைசி பத்து இரவுகளை நன்மைகளில் கழிப்பேன். இன்றைக்கு வீட்டுக்கு கோல் பண்ணி பேசும் பொழுது எனது மனைவிக்கு நினைவுபடுத்துவேன், எனது பிள்ளைகளுக்கு நினைவுபடுத்துவேன், எனது உறவுகளுக்கு நினைவுபடுத்துவேன், நண்பர்களுக்கு இந்த விடயங்களை சொல்வேன் என்ற எண்ணத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அல்லாஹ் தஆலா நாம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.